So hi guys, எந்த விதமான ரஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க subscribe to wrestling king Tamil. Back ஸ்டேஜில் செத் ரோலின்ஸ் கோவப்பட்டு போகிறாரு. ஆடம் பியர்ஸ் கேட்குறாரு, ஏய்யா ஏய்யா இவ்வளோ கலவு பண்ணுறேன்னு. எனக்கு சிஎம் பாங் கூட மேட்ச் வேணும், அவன் கூட சண்டை போட்டே ஆகணும். ஆடம் பியர்ஸ் சொல்கிறாரு, சரி கவலைப்படாத, அதுக்கான நாளை குறிச்சிக்கிட்டு நான் அவன்கிட்ட சொல்கிறேன், சிஎம் பாங்குக்கும் செத் ரோலின்ஸ்க்கும் அஃபிஷியல் ஆக்குறேன், ஆனால் டேட்டை நான் கூடிய சீக்கிரம் கன்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ அப்போ drew McIntyre அந்த இடத்துக்கு வராரு. என்ன செத், இப்போ தான் நீ நம்ம வழிக்கு வர போல இருக்குதே, சிஎம் பாங் விஷயத்தில் நீ நல்லாவே ஹேண்டில் பண்ணுற, அவனை பற்றி நீ நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கிற. அண்ட் நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி ஆகணும். போன வாரம் சமி ஜெயினை அட்டாக் பண்ணேன், ஜே ஊசோ ஜிம்மி ஊசோ, அடுத்தது அவன்தான் உனக்கு பிடிக்காதவன். கண்டிப்பாக நான் பிளட்லைன் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பழி வாங்குவேன், அணு அணுவாக சித்திரவதை பண்ணுவேன். ஒன்றா சித்திரவதை பண்ணோம்ல, அதே மாதிரி பிளட்லைன் இருக்கிற ஒருத்தனையும் விட மாட்டேன். எனக்கு நல்லாவே தெரியும் சார், பிளட் லைனில் இருக்கிற ஒருத்தனையும் பிடிக்காது, சிஎம் பாங் ஜாயின் பண்ணதுனால அவனையும் பிடிக்காது, உனக்கு பிளட் லைனையும் பிடிக்காது, நல்லாவே எனக்கு தெரியும், எனக்கும் தான் பிடிக்காது. அவங்க சோழியை முடிக்கிறதுக்கு தான் இப்போ நான் ரெடியாக இருக்கிறேன். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண, ஒவ்வொருத்தரும் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத பற்றி என்கிட்ட சொல்ல. அதுக்கு செத் ரோலின்ஸ் சொல்கிறாரு, என்ன ட்ரூ, கொஞ்சம் இறங்கி வந்துட்டா நீ நல்லாவே பேசுறிய, பேசிய மயக்கி போல இருக்குதே. நான் பாரு, ஜேஇ ஜிம்மி சாமி இவங்கெல்லாம் என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, என் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸை நீ அட்டாக் பண்ணியிருக்கிற. எனக்கு ரோமனை மட்டும்தான் பிடிக்காது, அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸோடைய கதையை முடிக்கிறதுக்கு நீ என்கிட்ட ஹெல்ப்பு கேட்டு வந்து நிற்கிறியா? அவனுடைய கதையை நான் வந்து ரசல்மேனியாலேயே முடிச்சிட்டேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ரோமன் ரெயின்ஸோடைய கதையை முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணது யார் தெரியுமா? இதே சாமி ஜே ஜே இவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க காயை வச்சு நான் அவனுங்களையே முடிச்சிட்டேன். இப்போ அவங்க ரீஜாயின் பண்ணால் என்ன, பண்ணாட்டி எனக்கு என்ன, நான் கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன். ரோமன் ரெயின்ஸோடைய ஸ்டோரியை நீ சொன்ன அதே பிளட் லைனை வச்சே நான் ரோமன் ரெயின்ஸ் ஸ்டோரியை முடிச்சிட்டேன். இதுக்கப்புறமா அவன் லைன்லலாம் கிராஸ் பண்ண மாட்டேன். உன்னால் முடிஞ்சால் நீ அவனுங்கள டார்ச்சர் பண்ணியிருக்க, அதை பற்றி நான் கேட்க மாட்டேன், நீ ஏன் லைனில் வராத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ட்ரூ மாக்கின்டருடைய தந்திர பேச்சு செத் ரோலின்ஸ் கிட்ட நாசமாக போச்சு.